ரொம்பவும் சந்தோஷம் இல்லாமல் இருக்கீங்களா? சில பேர் வந்து செய்வனை கூட பிடிக்காம வச்சுருப்பாங்க. உங்களை பிடிக்காம செய்வனை, eval, pilli, sooniyam இதெல்லாம் வச்சோன்னாக்கா நிம்மதியின்மை, வீட்டில் ஒரு பண வரவு நிற்காது, கை செலவாகிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? வந்து mandhireega kattugal உங்களை எந்த வழியில் போட்டிருந்தாலும் சரி, உங்களுக்கே தெரியாமல் eval, pilli, sooniyam வச்சுருந்தாலும் சரி, அதை வேரோடு அறுத்து எடுத்து உங்களுக்கு ஒரு மாயக்கட்டே போட்டுடலாம். வச வச வசியமாகும் மூலிகை சேர்த்து உங்களை மாந்திரிகத்தாலே வந்து அழகாக மாற்றிடலாம். சரிங்களா? எல்லாத்தையும் வந்து வசிய கட்டுகள், மாந்திரீக முடிச்சுகள், pilli, sooniyam, eval இதெல்லாம் இருந்ததுனாலே உங்களுக்கு வந்து நிம்மதி இல்லாமல் இருக்கும். சரிங்களா? நிறைய பேர் வந்து நிம்மதி இல்லாமல் தான் இருப்பீங்க. சில பேர் வந்து வளர்ச்சி பிடிக்காமல் ஏவலை அனுப்பி உங்களை வந்து வசியம் பண்ணி வச்சுருப்பாங்க. நிம்மதி இல்லாமல் இருப்பீங்க நீங்கள். சரிங்களா? உங்களை எந்த mandhireega kattugal போட்டிருந்தாலும் சரி, எவ்வளோ செய்வனை வச்சுருந்தாலும் சரி, ஈஸியாக எடுத்துடலாம். சரிங்களா? நீங்கள் கண்ணால் பார்க்கலாம். நான் நிறைய பேருக்கு வசியத்துக்கு தான் கேட்டிருந்தீங்க. ஆனால் நேற்று வாட்ஸ்அப்பில் வந்து செய்வனை இருக்கான்னு கண்டுபிடிக்கிறது எப்படி சுவாமின்னு கேட்டிருந்தீங்க. கால் பண்ணுங்கள், டீட்டெயிலாக பண்ணித்தரேன் நல்லா.